வணக்கம் அனைவருக்கும் தமிழ் மக்களே. இது என்னன்னா Department of Vigilance and Anti Corruption, அதாவது ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு, இது ரெண்டும் செய்யற ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கு தமிழ்நாட்டுல இருக்கு. நம்புங்க, அந்த மாதிரி ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கு. ஆனா வருஷத்துக்கு ஐம்பத்தி நாலு கோடிய வாங்கி தின்னுக்கிட்டு தண்டசோறு சாப்பிட்டுங்கிற ஒரு டிபார்ட்மெண்ட் தமிழ்நாட்டுல இருக்குன்னா அது ஒரு டிபார்ட்மெண்ட். இதுல மெயினா என்னன்னா, எந்த விதமான லஞ்சமும் ஊழலும் நடந்தாலும் அதை கண்காணிக்க வேண்டிய விஷயம் அவங்களுடையது, அது மேல நடவடிக்கை எடுக்க வேண்டியது அவங்களுடைய பொறுப்பு. ஆனா எந்த விதமான பொறுப்பும் அவங்க செய்யாம அவங்களுடைய அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணிக்கிட்டு லஞ்சமும் ஊழலும் செய்யறவங்களுக்கு துணை போற ஒரு டிபார்ட்மெண்ட். அப்படிப்பட்ட ஒரு டிபார்ட்மெண்ட் இருந்தா என்ன, இல்லனா என்ன, அதை மூடி இழுத்து மூட்டு போங்க அப்படின்றதுதான் அறப்போர் இயக்கம் சொல்லுது. இப்ப டிவிஏசி க்ளோஸ் டிவிஏசின்ற ஒரு கேம்பெயின் பண்றோம். அதுக்கு முதல்ல ஒரு கண்ணீர் அஞ்சலி ஒண்ணு நடத்துறோம். ஏன்னா இந்த டிபார்ட்மெண்ட்டை வந்து இழுத்து மூடிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு ஐம்பத்தி நாலு கோடி ரூபாய் நம்மளுடைய டாக்ஸ் மணியை வந்து செலவு பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. அதனால இந்த கண்ணீர் அஞ்சலிக்கு கண்டிப்பா முப்பதாம் தேதி வந்து கலந்துங்க. அறப்போர் அலுவலகத்துல நாலு மணில இருந்து ஏழு மணி வரைக்கும் நடக்குது. ஆனா அதுக்கு முன்னாடி இதுதான் வந்து டிவிஏசி உடைய அட்ரஸ். இந்த அட்ரஸுக்கு நாங்க இந்த பூட்டை அனுப்புறோம். உங்க ஆபீஸ தயவு செய்து இழுத்து மூடுங்க. இந்த மாதிரி உதவக்கரையா இருக்கிறதுக்கு வேற ஏதாவது ஒரு பொழப்பு பொழைக்கலாம். இந்த மாதிரி வந்து மக்கள் பணத்துல வாழ்றீங்க, சுத்தமா மனசாட்சியே இல்லாம செயல்படுறீங்க. இது மாறணும். மக்கள் கேள்வி கேட்க வேண்டிய நேரம் வந்துடுச்சு. கேள்வி கேட்கிறோம். இதோ இந்த பூட்டையும் இந்த இரங்கலையும் உங்களுக்கு இப்பவே அனுப்புறோம். பூட்டை பூட்டிட்டு மக்களோட வரி பணத்தை சேமிங்க. நன்றி, வணக்கம்.